ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பாவா செடி பார்த்தீங்கன்னா நடவு பண்ணி ஒரு மாதம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா கொடி ஓட ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொம்பு நட்டு தூக்கி கட்டிடணும். அப்போ தான் கொடி பார்த்தீங்கன்னா வேகமாக ஓட ஆரம்பிச்சிடும். இது வந்து கொடி வகைன்றதுனால நம்ம வந்து கொம்பு நட்டு தூக்கி கட்டுறோம். நம்ம கீழே விடலாம். கீழே விட்டோம்னா பார்த்தீங்கன்னா வந்து காயெல்லாம் மண்ணில் படும்போது வெள்ளையாகிடும் காய் பார்த்தீங்கன்னா. அதுக்காக தான் தூக்கி கட்டுறோம். நம்ம நோயும் கொஞ்சம் கட்டுப்படி ஆகும். அதுக்காக தான் தூக்கி கட்டுறது. அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொம்பு நடவு பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிஷின் மூலிமா நடவு பண்ணுறோம். இல்லை கையால் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மொளை சீவி அதை சம்டி வச்சு அடித்து அதுக்கப்புறம் நடலாம். இல்லை கடப்பாரை வச்சு ஆட்டி நடலாம். நம்ம மிஷின் இருக்கிறதுனால மிஷின் மூலிமா நடவு பண்ணுறோம். ஃபஸ்ட்டு மிஷினில் குழியை போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொம்பு நடவு பண்ணுறோம். கொம்பு நடுறதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா நல்லா கொம்பு தட்டி பார்க்கணும். கொம்பு வந்து மக்கி போயிருந்தால் உடச்சிக்கும் அப்புறம். அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நட்டு நல்லா மண் தள்ளி நல்லா காலால் மிதிச்சு விடணும் சுற்றி. அப்போ தான் கொம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரிப்பாக நிற்கும். நட்டுட்டு கொம்புலாம் பார்த்தீங்கன்னா நடவு பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு லைனுக்கு 8 கொம்பு நடவு பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு கொம்புக்கும் 5 அடி கேப்பில் ஒரு கொம்பு நடவு பண்ணியிருக்கோம். எல்லா கொம்பையும் பார்த்தீங்கன்னா நடவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறுக்கு கம்பி போடணும். குறுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம 4 mm கம்பி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நல்லா டைட்டாக இறுக்கி கட்டணும்ல. நம்ம வந்து குறுக்கு கம்பி கட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சணல் அடிக்கணும். ப்ளூ கலர் டொயின் இல்லை வேறு எந்த டொயின் கம்பெனியாக இருந்தாலும் சரி, நம்ம 2 லைன் வந்து டொயின் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சணல் அடிக்கணும். சணல் அடிச்சு நம்ம மாத்திரை அடிக்கிற மாதிரியே சணல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடி வந்து அதில் தூக்கி விட்டுடணும். தூக்கி விட்டோம்னா அது வந்து பின்னல் கொடி வந்து பிடிச்சி நல்லா ஓட ஆரம்பிச்சிடும். கொடி பார்த்தீங்கன்னா கொம்புலாம் நடவு பண்ணியாச்சு. நடவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கம்பி தான் போட்டு நம்ம வந்து கட்ட போகிறோம். இந்த கம்பியை வந்து குறுக்கு நல்லா போட்டு டைட் பண்ணிட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுமாரி தான் 2 லைன் வந்து டொயின் அடித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சணல் அடிக்கணும். சணல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடியை பார்த்தீங்கன்னா தூக்கி விட்டுடணும். பக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா சணலை போட்டு கட்டி தூக்கி விடணும். நம்ம அதில் வந்து சுற்றி விட்டுட்டோம்னா அது வந்து பிடிச்சிக்கும். மறுநாள் பார்த்தீங்கன்னா பிடிச்சி நல்லா கொடி ஓட ஆரம்பிச்சிடும். ஓட நம்ம வந்து கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உரம் போடணும். உரம் அதுக்கு முன்னாடியே உரம் போடலாம். போட்டோம்னா வந்து செடி மேலே படும்போது அந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா வெந்து போன மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உரம் போட்டு தண்ணி காட்டலாம். தூக்கி கட்டிட்டு அதுக்கப்புறம் உரம் போட்டு தண்ணி காட்டணும். உரம் போட்டுட்டு 2 நாளைக்கு ஒரு டைம் தண்ணி காட்டலாம். பார்த்தீங்கன்னா உரம் போட்டு தான் நம்ம தண்ணி காட்டுறோம். கொடி தூக்கி விட்டுட்டு ஃபுல்லாக நம்ம மறுநாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொடி ஓட ஆரம்பிச்சிச்சு.